அன்பானவர்களே, நாம் இங்கு பார்க்கப் போவது ஆப்பிள் பழத்தினுடைய நன்மைகள், அதனுடைய வரலாறு மற்றும் ஆப்பிள் பழத்தின் விதைகளில் கலந்துள்ள கொடூரமான நச்சுத்தன்மைகள் பற்றியது. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், அதாவது an apple a day keep the doctor away. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் எடுத்துக்கொண்டால் டாக்டரிடம் போக வேண்டாம் என்பதே அதன் பொருள் ஆகும். ஆப்பிள் என்பது எல்லோருக்கும் பிடித்த பழம் மட்டும் அல்லாமல் அது மிகவும் ஆரோக்கியமான பழமும் ஆகும். ஆப்பிள் பழத்தில் 130 கலோரிகள் உள்ளனவாம். எனவே ஒரு ஆப்பிள் பழத்தையாவது தினமும் சாப்பிடுவதற்கு முயற்சித்து பார்ப்போம். ஆப்பிள் பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்திகள் நிறைந்து இருப்பதால் டாக்டர்களால் நோயாளிகளுக்கு இது மிகவும் பரிந்துரைக்கப்படுகிறது. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து இருப்பதால் உடலில் உள்ள பலவீனத்தை போக்குகிறது. ஆப்பிள் பழம் சாப்பிடுவதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு கூட எந்த பாதிப்பும் ஏற்படுவது இல்லை. ஆப்பிள் பழத்தில் எண்ணற்ற நன்மைகள் இருந்தாலும் அதனுடைய விதைகள் கொடிய நச்சுத்தன்மை கொண்டவை. அதை பற்றியும் நாம் இங்கு பார்க்கலாம். நாம் விரும்பி உண்ணக்கூடிய ஆப்பிள் பழத்தின் வரலாற்றை பற்றியும் சிறிது அறிந்து இருப்போம். ஆப்பிள் பழத்தின் வரலாறு என்பது மனித நாகரிகத்துடன் பிணைந்து உள்ளது. ஆப்பிள் பழம் கிறிஸ்து பிறப்பதற்கு 6500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பயிரிடப்பட்டு வருவதாக வரலாற்று சான்றுகள் தெரிவிக்கின்றன. ஆப்பிள் மரங்கள் முதன் முதலாக மத்திய ஆசியாவில், குறிப்பாக கசகஸ்தான் நாட்டில் உள்ள ஆல்மெட்டி நகரில் தோன்றியதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். பின்பு வியாபாரத்தின் மூலம் வணிக ரீதியாக ஆப்பிள் பழமானது உலகம் முழுவதும் பரவியது. குளிர்ச்சியும் ஈரப்பதமும் உள்ள மிதமான தட்பவெப்பநிலை கொண்ட பகுதிகளில் ஆப்பிள் பழமானது பயிரிடப்படுகிறது. பல வகையான ஆப்பிள் பழங்கள் உள்ளன. பெரும்பாலும் சிகப்பு, மஞ்சள் மற்றும் பச்சை நிறங்களில் காணப்படுகிறது. மக்கள் பெரும்பாலும் சிகப்பு நிற ஆப்பிள்களையே விரும்பி சாப்பிடுகின்றனர். ஆப்பிள் பழத்தில் கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, சர்க்கரை சத்துக்கள், பொட்டாசியம், விட்டமின் B6, starch மற்றும் பெக்டிக் போன்ற சத்துக்கள் நிறைந்து உள்ளன. இதனால் எல்லா நாடுகளிலும் டாக்டர்கள் ஆப்பிள் பழத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சாப்பிடுவதற்கு பரிந்துரைக்கின்றனர்.
ஒட்டு மொத்த இந்தியாவின் ஆப்பிள் பழத்தின் தேவையில் 80% ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படுகிறது. அன்பானவர்களே, ஆப்பிள் பழத்தில் அடங்கியுள்ள மருத்துவ பயன்பாடுகளை பற்றி சிறிது பார்ப்போம். ஆப்பிள் பழமானது இதய நோய் அபாயத்தை குறைப்பதில் முக்கிய பங்கு ஆற்றுகிறது. மேலும் ஆப்பிள் பழமானது இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை குறைக்கவும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் பெரிதும் உதவுகிறது. ஆப்பிள் பழத்தில் உள்ள நார்ச்சத்தானது செரிமான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்கிறது. மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சினைகளை தடுக்கிறது. மேலும் ஆப்பிள் பழத்தில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்திகள் உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறது. புற்றுநோய் மற்றும் ஆஸ்துமா போன்ற நோய்களின் தாக்கத்தை பெரிதும் குறைக்கிறது. மேலும் உடல் எடையை குறைக்கவும் தசைகளை வலுப்படுத்தவும் ஆப்பிள் பழம் பெரிதும் உதவுகிறது. அடிக்கடி பசி ஏற்படுவதையும் ஆப்பிள் பழம் தடுக்கிறது. மூளையின் ஆரோக்கியத்திற்கும் நினைவாற்றலை மேம்படுத்துவதற்கும் ஆப்பிள் பழம் பெரிதும் உதவுகிறது. சுருக்கமாக சொன்னால் ஆப்பிள் பழத்தில் உள்ள மருத்துவ குணங்கள் ஒவ்வொரு மனிதருடைய ஆரோக்கியத்திற்கும் பல்வேறு வடிவில் பெரிதும் உதவுகிறது. இத்தகைய நன்மைகள் கொண்ட ஆப்பிள் பழத்தின் விதைகள் விஷத்தன்மை கொண்டவை என்பதை அறியும் போது அதிர்ச்சி அளிக்கிறது. ஆப்பிள் பழத்தின் விதைகளில் amygdalin என்ற ஒருவித நச்சுப் பொருள் நிறைந்து உள்ளது. விதைகளை நாம் மென்று உண்ணும்போது அல்லது விதைகள் நமக்கு தெரியாமலே வயிற்றுக்குள் போய் ஜீரணம் ஆகும்போது விதைகளில் உள்ள amygdalin என்ற ரசாயனம் ஹைட்ரஜன் சயனைடாக மாறுகிறதாம். அது அளவில் அதிகரிக்கும் போது மட்டும்தான் பேராபத்தை விளைவிக்கும். அதாவது ஒரு கப்பு அளவுக்கு மேல் ஆப்பிள் விதைகளை சாப்பிட்டால் மட்டும்தான் நம் உடலுக்கு ஆபத்து ஏற்படும். அந்த அளவு ஆப்பிள் விதைகளை யாரும் சேகரித்து வைத்து சாப்பிட போவது இல்லை. எனவே ஆப்பிள் விதைகளை பற்றி யாரும் பயப்பட வேண்டிய தேவை இல்லை. நாம் ஆப்பிள் பழம் சாப்பிடும்போது நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ சில விதைகள் நமது வயிற்றுக்குள் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நாம் பயப்பட வேண்டிய தேவை ஒன்றும் இல்லை. ஆனால் ஆப்பிள் விதைகளை நீக்கிவிட்டு ஆப்பிள் பழத்தை குழந்தைகளுக்கு கொடுப்பது மிகவும் நன்று. எதற்கும் கவனமாக இருந்தாக வேண்டும்.
ஆஸ்திரேலியாவில் இந்திய பெண்மணி ஒருவர் தனது கணவருக்கு ஆப்பிள் விதைகளை கொடுத்து கொன்று விட்டதாக தகவல்கள் வெளிவருகின்றன. இதுவே ஆப்பிள் விதைகளை பற்றிய அச்சத்திற்கு காரணம். அன்பானவர்களே, ஆப்பிள் பழத்தை பற்றிய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். Subscribe, like, comment and share செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி.